கையை பார்த்தவுடன் மதியூக மந்திரியாக இருப்பார், சிறந்த அறிவாளியாக இருப்பார்னா இந்த குருவளையம் இருந்தால் இதுக்கு பேர் குருவளையம்னு சொல்லுவோம், சாலமன் ரிங் சொல்லுவோம், அதே மாதிரி ஞான ரேகைன்னு சொல்லுவோம். நல்ல புத்தி தீட்சண்யமாக இருக்கும், புத்தி மிகப்பெரிய புத்திசாலியாக இருப்பார்கள், மதியூக மந்திரியாக இருப்பார்கள். அவர்கள் எதிர்கால திட்டங்களை, எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்று தெரிந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு அரசமுகமான வாழ்வு, மிகச்சிறந்த அறிவின் மூலமாக, திறமையின் மூலமாக மதியூக மந்திரியாக இருந்து வாழ்வில் வெற்றி பெறுவார். இந்த மாதிரி ஞான ரேகை, குருவளையம் இது மாதிரி இருந்ததுன்னா அதை ஞான ரேகைன்னு சொல்லுவோம், குருவளையம்னு சொல்லுவோம், சாலமன் ரிங்னு சொல்லுவோம். இந்த வளையம் இருந்தால் புத்திசாலி, புத்தி சாதுரியத்தால் வாழ்வில் எதிர்கால நிகழ்வு, ஜோதிடத்துறையில் வெற்றி, இந்த மாதிரி நினைத்ததை முடிக்கக்கூடிய நபராக இருப்பார். இந்த.